ஜஸ்ட் 30 ருபீஸ்லேருந்து ரோஸ் கலெக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது Rose Collections எல்லாமே. ஸோ என்னென்ன கலெக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு மேலே என்னென்ன வேரியண்ட்லாம் பிளான்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட பேர் ரமேஷ், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது MSP rose garden. மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாமே செக் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ரோஸ் கலெக்ஷன்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வெப்சைட்டில் www.msprosegarden.com, so வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியரில் ஹோம் டெலிவரியில் உங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. மறக்காமல் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த கலெக்ஷனில் one of the variety, so mini red வெரைட்டிங்க. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டன் சைஸை கூட கொஞ்சம் ஃப்ளவர் சைஸ் பெருசாக வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ கூட தான் வச்சு கட்டுவாங்கங்க. ஸோ கலர் சூப்பராக இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் குட்டி குட்டியாக வச்சுட்டே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 ருபீஸ். 30 ருபீஸ்க்கு பிளான்ட் ஒர்த்தாக இருக்குமா, பிளான்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு தாங்க. ஸோ பிளான்ட் பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன். ஸோ பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக புஷ்ஷாகவே இருக்கும். ஸோ பிளான்ட்டோட குவாலிட்டி அப்படின்னும் போது நல்லாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராகவே வந்துட்டுருக்கும். ஸோ ரோஸ்க்கான டிப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ உங்களோட பிளான்ஸில் ரோஸ் பிளான்ஸில் நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கான சொல்யூஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 ருபீஸ். ஸோ எல்லாமே பிளான்ட்டோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ பிளான்ட் எந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்குது அப்படி எல்லாமே டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து not rose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, நாட்டு பன்னீர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு 1.5லேருந்து 2 டேஸ் தாங்க இருக்கும். ஃப்ளவர் எல்லாமே லீஃப் கொட்டிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா பெட்டல்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், டீட்டெயிலாகவும் இருக்கும். நல்லா டார்க் பிங்க் கலரில் இருக்கும். Own rooted cuttings plants. So பிளான்ட்டோட quality பார்த்துக்கோங்க. பிளான்ட் நல்லா சூப்பர் குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 60 ரூபாய் இல்லைங்க. ஸோ 60 ருபீஸ் இது. ஸோ இந்த மாதிரியான சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் எல்லாமே க்ரீப்பர் ஐட்டம்ஸ் பார்க்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல். ஸோ நமக்கு வந்து உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், மேலே பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து பிங்க் கலரில் இருக்கும், டார்க் பிங்க்கில். ஸோ நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வைக்கும். ஒரு ஒரு பஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 5 to 6 flower buds மாதிரி இருக்கும். ஸோ ஒரு க்ரீப்பர் ஐட்டம் சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ரெட் கேஸ்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான க்ரீப்பர் தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஃப்ளவர் பட்ஸ் வைக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும், டார்க் ரெட்டில் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் தான். ஸோ இந்த க்ரீப்பர் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15லேருந்து 20 ஃபீட் வரைக்குமே நல்லா சூப்பராக க்ரோத் ஆகக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் தாங்க. ஸோ ஒயிட் க்ரீப்பர். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு 4 to 5 flower மாதிரி ஒரு ஒரு பஞ்சுக்கும் வைக்கும். ஸோ நல்லா சூப்பராகவே இருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்த நம்ம க்ரீப்பர் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸில் நமக்கு கிடச்சிட்ருக்குங்க. பிளான்ஸோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் தாங்க. ஸோ பார்க்கும்போது தெரியும் ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஒயிட் கலரில் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சாக ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய வைக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பஞ்சில் ஒரு 20லேருந்து 25 ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நல்லா சூப்பராகவே பஞ்ச் பஞ்சாக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐட்டம்ஸ். ஸோ ஒயிட் கலரில் பார்க்கவே நல்லாயிருக்கும். பிளான்ட் ஃபுல்லாகவே ஃப்ளவர் பஞ்சாக ஃப்ளவர்ஸாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினி எல்லோ தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நமக்கு வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா சூப்பராக வைக்கும். ஃப்ளவர் பட்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிட்ருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மினி ஒயிட்டுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் நிறைய வைக்கும். இப்போ பார்த்தா மினி வெரைட்டிஸ் எல்லாமே 80 ருபீஸில் நமக்கு கிடச்சிட்ருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜுமலியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஹெச்டி Rose Collections. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளவர் பட்ஸ் வந்து நல்லா பெருசாக வரும். ஃப்ளவர் சைஸுமே பெருசாக இருக்கும். உள்ளே வந்து பிங்கிஷ் ப்ளஸ் ஒயிட் கலரில் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா சூப்பராகவே இருக்கு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7 டேஸ். ஸோ 7 டேஸில் பார்த்தீங்கன்னா sandal with pink colour. So flower பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். ஃப்ளவர்ஸும் நிறைய வைக்கும். ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி Rose Collections ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓன் ரூட்டடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளான்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிங்க் கலர் வெரைட்டி. பிளான்ட் நல்லா புஷ்ஷாக சூப்பராக வளரும். நிறைய ஃப்ளவர் பட்ஸோட சூப்பராகவே இருக்குது பிளான்ட்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 80 ருபீஸ் தாங்க. ஸோ ஃப்ளவர் பட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு முள் இருக்காது. ஸோ பிளான்ட்ஸ் ஃபுல்லாகவே நல்லா ஈஸியாக மெயின்டைன் பண்ணால் சூப்பராகவே இருக்கும். ஸோ ரெட் கலரில் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டன் சைஸை விட நல்லா பெருசாக இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய ஃப்ளவர் பட்ஸ் இந்த மாதிரி நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிங்க் பட்டனுங்க. ஸோ பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடியதில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ளவர் பட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் அண்ட் ஈஸி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா போதுங்க. ஸோ ஃப்ளவர்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி பிளான்ட்ஸ் வந்து குவாலிட்டியாக கொண்டு வரலாம், ஃப்ளவர்ஸ்லாம் எப்படி நிறைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பராக நீங்களும் ஈஸியாகவே கற்றுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒயிட் வித் நமக்கு பிங்க் ஷேடில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸு ஸோ சூப்பராகவே இருக்கும். ஃப்ளவர் பட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த லைட் அந்த பிங்க்கு தெரியும். ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வைக்கும். ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து கண்டினியூவாக வச்சுட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட் கலர் வெரைட்டி. நமக்கு ரெட் ரோஸ் எந்த சைஸ் வருதோ அந்த சைஸ்க்கு வரும். இதில் ஸ்பெஷல் என்னென்னா நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். ஃப்ளவர்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 to 4 flower bunch மாதிரி வரும். ஸோ நல்லாவே இருக்கும் பார்க்கவும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து HD orange, Fanta orange. So இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹெச்டி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இப்போ பார்க்குறது எல்லாமே ஹெச்டி கலெக்ஷன்ஸ். பிளான்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் அவலாஞ்சி வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாண்டல் அவலாஞ்சி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் சாண்டல் கலர். ஸோ நல்லா சூப்பராகவே டீப்பாக இருக்குது இல்லையா. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி. ஸோ ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா பிங்கி ஷேடில் வரும். ஸோ பார்க்க நல்லா சூப்பராகவே இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச்டி கலெக்ஷன்ஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அவலாஞ்சிங்க. இது ஃபுல் பியூர் ஒயிட்டில் இருக்கும். ஸோ பார்க்க நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த 3 கலர்ஸுமே நல்லா சூப்பரான கலர்ஸ் தாங்க. ஸோ பிளான்ஸோட ஹைட் அப்படின்னு போகும்போது எல்லாமே 1.5லேருந்து 2 ஃபீட் வரைக்கும் பிளான்ஸ் நல்லா சூப்பராக புஷியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் எல்லோ. ஸோ எல்லோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளோர் பஞ்ச் நிறைய வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ஃப்ளவர் பட்ஸ் தான் இருக்குது. ஃப்ளவர் எதுவும் ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை, பட் ஆனால் சூப்பரான வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பன்னீரில் வந்து ஒயிட் பன்னீர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிங்கிஷ் ஷேட் இருக்கும். கொஞ்சம் நமக்கு வெயில் இருக்கும்போது இந்த நல்ல கலர் கிடைக்கும். கொஞ்சம் நமக்கு நிழலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட் கலராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா சூப்பராக வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, ஓன் ரூட்டடுங்க. ஸோ மெயினாக சொல்ல போனால் அதுதான். ஸோ ஓன் ரூட்டட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த கொடித்துளுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வரவும் வராது இதில். இதே பாட் கலெக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அரேபிக் பன்னீருங்க. நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. மினிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3லேருந்து 5 to 6 வரைக்கும் ஃப்ளவர் பட்ஸ் வரும். ஸோ ஃப்ளவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான own rooted variety pot collection இப்போ வந்திருக்கு. ஃபேரி ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கிட் Rose Collections தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் பாட்டில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ளவர் பஞ்சோட சூப்பராகவே இருக்குது. ஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான எல்லோ கலர் வெரைட்டி தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தஞ்சாவூர் பன்னீர். ஸோ பன்னீரில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா டீப் ஆரஞ்சு.